கடந்த இரண்டு வாரங்களாக பிரிட்டனின் பல நகரங்கள் இப்படித்தான் கலவர பூமியாக காட்சியளிக்கின்றன. வெளிநாட்டு அகதிகளுக்கு எதிராக, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக அந்நாட்டின் வலதுசாரி ஆதரவாளர்கள் முன்னெடுத்த போராட்டம் பிரிட்டனையே சில நாட்களாக ஸ்தம்பிக்க செய்திருக்கிறது. பல நூறு போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டு நிலைமை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டாலும் மீண்டும் எப்போது வேண்டுமானாலும் எங்களுக்கு எதிராக இதேபோல போராட்டங்கள் வெடிக்கலாம் என்ற அச்ச உணர்வு அங்கிருக்கும் முஸ்லிம் மக்களிடையே காணப்படுகிறது. இதனால் முன்னெப்போதும் இல்லாத வகையில் பிரிட்டனில் வசிக்கும் முஸ்லிம்கள் மற்றும் புலம்பெயர் அகதிகள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு அச்சத்தில் உறைந்து போயிருக்கின்றனர். உண்மையில் திடீரென முஸ்லிம்களுக்கு எதிராக பிரிட்டனில் கலவரம் வெடித்தது ஏன்? வலதுசாரி ஆதரவாளர்களின் குறியாக தற்போது புலம்பெயர் முஸ்லிம்கள் மாறியிருப்பதன் காரணம் என்ன? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று பிரிட்டனின் சவுத்போர்ட் நகரில் ஒரு யோகா மற்றும் நடன பயிலரங்கில் மூன்று சிறுமிகள் மர்ம நபர் ஒருவரால் கத்தியால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் எட்டு குழந்தைகள் உட்பட பதினோரு பேர் காயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து பிரிட்டனின் ஒரு பகுதியான வேல்ஸ் நாட்டைச் சேர்ந்த பதினேழு வயது ஆக்சல் என்ற சிறுவன் கைது செய்யப்பட்டார். ஆனால் தாக்குதல் நடத்திய குற்றவாளி யார் என்பதை காவல்துறையினர் அறிவிப்பதற்கு முன்பே ஃபேஸ்புக், எக்ஸ் போன்ற சமூக ஊடகங்களில் இந்த தாக்குதலை நடத்தியது ஒரு இஸ்லாமியர் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் படகு மூலம் பிரிட்டனுக்கு வந்த அகதி எனவும் அவர் அருகில் உள்ள ஒரு மசூதியில் தஞ்சம் அடைந்திருப்பதாகவும் பொய்ச் செய்தி காட்டுத்தீ போல பரவியது. இந்நிலையில் சவுத்போர்ட் நகரில் இறந்த சிறுமிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட மக்கள் சிலர் அருகில் இருந்த மசூதியின் மீது தாக்குதல் நடத்தினர். இது பின்னர் வன்முறையாக உருவெடுத்தது. இந்த தாக்குதலின் பின்னணியில் இடிஎல் எனப்படும் இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக் போன்ற பல பயங்கரவாத வலதுசாரி குழுக்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகின. பிரிட்டனுக்குள் புலம்பெயர்ந்து வந்தவர்கள் குறித்த எதிர்ப்பு மனநிலை கொண்டவர்கள் இடிஎல் குழுவில் அதிகம் இருக்கின்றனர். இந்த வன்முறைக்கு கடும் கண்டனம் தெரிவித்த பிரிட்டன் பிரதமர் ஸ்டர் கெய்ர் ஸ்டார்மர், வலதுசாரி குழுக்கள் இந்த கொலை சம்பவத்தை தங்கள் சுயலாபத்திற்காக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். சவுத்போர்ட் கலவரத்திற்கு அடுத்த நாள் லண்டன், ஹார்டில்பூல் மற்றும் மான்செஸ்டர் ஆகிய இடங்களில் வன்முறை போராட்டங்கள் வெடித்தன. வாரம் முழுவதும் பிரிட்டனின் பல இடங்களில் மசூதிகள் மற்றும் ஹோட்டல்கள் குறிவைக்கப்பட்டன. புலம்பெயர்ந்தவர்கள் அதிகம் தங்கியிருக்கும் விடுதிகள் மீது மக்கள் தாக்குதல் நடத்தினர். நூலகங்கள் உட்பட பல கட்டிடங்கள் தீ வைக்கப்பட்டன. கடைகள் சூறையாடப்பட்டன. புலம்பெயர்ந்தவர்கள் மற்றும் முஸ்லிம் சிறுபான்மையினரை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. பல இடங்களில் புலம்பெயர்ந்தவர்களை ஆதரிப்பவர்களும் எதிர்ப்பவர்களும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டனர். சில இடங்களில் போராட்டக்காரர்களிடம் ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. அரசின் கடும் நடவடிக்கைகளுக்கு பிறகு இந்த வன்முறை சம்பவங்கள் தற்போது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டாலும் புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக மீண்டும் இதுபோன்ற வன்முறை நடக்கலாம் என கூறப்படுகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் வெளியேறிய போது புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிரான மனநிலை அந்நாட்டில் குறைந்திருந்தது. ஆனால் அடுத்தடுத்த ஆண்டுகளில் பிரிட்டனின் பொருளாதாரம் கடும் பாதிப்பை எதிர்கொண்டது. அப்போதே வெளிநாட்டு குடியேறிகளுக்கு எதிரான மனநிலை அங்கிருக்கும் உள்ளூர் மக்களிடம் அதிகரிக்க தொடங்கியது.
அடுத்தடுத்த ஆண்டுகளில் பிரிட்டனின் பொருளாதாரம் மந்த நிலையை எதிர்கொண்டதால் அங்கு வேலைவாய்ப்பு மற்றும் அரசின் சேவைகளை பெறுவதில் கடும் பற்றாக்குறை ஏற்பட்டது. இதற்கு காரணம் வெளிநாட்டிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள்தான் என அந்நாட்டில் உள்ள வலதுசாரிகள் பிரச்சாரம் செய்து வந்தனர். அதன் விளைவாகத்தான் தற்போது முஸ்லிம்களுக்கு எதிராக இந்த வன்முறை வெடித்துள்ளது. தற்போது பிரிட்டனில் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஸ்டாமர் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் தேர்தல் பிரச்சாரங்களின் போது குடியேறிகளின் எண்ணிக்கையை குறைத்து உள்ளூர் பிரிட்டன் மக்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்க உறுதி செய்வேன் என வாக்குறுதி அளித்தார். ஆனால் தற்போது அவரது பேச்சே அவருக்கு எதிராக திரும்பியுள்ளது. இந்நிலையில் தனது விடுமுறையை ரத்து செய்துள்ள ஸ்டாமர் நிலைமையை கூர்ந்து கவனித்து வருவதாக தெரிவித்துள்ளார். தற்போது வரை கலவரத்தில் ஈடுபட்டதாக சுமார் எண்ணூறு பேர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். பல நகரங்களில் அமைதி திரும்பியிருக்கிறது. புலம்பெயர் மக்களுக்கு ஆதரவாக பல பேரணிகள் உள்ளூர் மக்களால் நடத்தப்பட்டிருந்தாலும் முஸ்லிம்கள் மற்றும் புலம்பெயர் மக்கள் வெளியில் செல்லவே அச்சப்படுவதாக தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இதே போன்ற ஒரு கலவரத்தால் பிரிட்டன் ஸ்தம்பித்தது. அதன் பிறகு பிரிட்டன் சந்தித்த மிகப்பெரிய கலவரமாக இது பார்க்கப்படுகிறது. இந்த கலவரத்திற்கு புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிரான வலதுசாரிகளின் பிரச்சாரம் ஒரு காரணமாக கூறப்பட்டாலும் பிரிட்டனில் நிலவும் வேலைவாய்ப்பின்மை முக்கிய காரணம் எனவும் சமூக வலைதளங்களில் பரவும் போலி செய்திகளை கட்டுப்படுத்த பிரிட்டன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இது போன்ற கலவரத்தை தடுப்பது கடினம் எனவும் அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர்.